ஐயா வணக்கங்கய்யா.
வணக்கம்.
அதாவது கணவன் மனைவி தாம்பத்தியத்தில் ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷத்துலேயே விந்து வெளியேறு, அதனால் என்னோட மனைவியை நான் மகிழ்ச்சிப்படுத்த முடியல அப்படின்னு சில ஆண்களுக்கு வருத்தம்.
ம் ம்
ஆனால் இது ஏன் ஏற்படும்? சுய இன்ப பழக்கம் அப்படிங்கிற ஒரு பழக்கத்தை பெரும்பாலான ஆண்கள் வச்சுருக்கிறாங்க.
ம்
சுய இன்பம் பண்ணும்போது வேகமாக எப்படியாவது வெளியேற்றிடணுங்கிற எண்ணத்தில் செயல்படுறாங்க.
ம்
அதே மனைவியோடு செயல்படும் போது எப்படியாவது தாமதமாக விடணும் அப்படின்னு நினைக்கிறாங்க.
ம்
இந்த முரண்பாடு அப்போ இதை எப்படிங்க சரி பண்ணுறது? அந்த நீடித்த நேரத்துக்கு எப்படி கொண்டு போகிறது? அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
அன்பே சிவம், நான் உங்கள் மெய்யரி சுகுமார். பாருங்க, விரைவான விந்து வெளியேற்றம் அல்லது துரிதஸ்கலிதம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது உடனே விந்து வெளியேறி விடுவது. தாம்பத்தியத்தில் ஈடுபட்டு இருக்கக்கூடிய பெரும்பாலான ஆண்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனை அப்படின்னு கேட்டிங்கன்னா இதுதான். இதனாலேயே வந்து தன்னுடைய வாழ்க்கை துணையை வந்து திருப்திப்படுத்த முடியவில்லையோ அப்படின்னு சொல்லிட்டு நிறைய மருந்துகளோ மாத்திரைகளோ இதெல்லாம் லேகியம் உட்பட நிறைய பாவிக்கிறாங்க, நிறைய எடுத்துக்கிறாங்க. ரிசல்ட்டு வந்து பக்க விளைவுகளையோ வேறு ஏதாச்சும் தான் கொண்டே விடுதே தவிர இந்த குறிப்பிட்ட பிரச்சனைக்கு விந்து வெளியேற்றம், விந்து முந்துதல் சொல்கிறோம் இல்லையா, இதற்கான தீர்வாக அது இருக்குதான்னு கேட்டால் இல்லை. பாருங்கள், இந்த துரிதஸ்கலிதம் அப்படிங்கிறத வந்து ஒரு ஆணுக்கு தாழ்வு மனப்பான்மையை கூட உண்டாக்கிறதுங்க. தன்னால் வந்து சிறப்பாக செயல்பட முடியாது, ஒரு பெண்ணை வந்து திருப்திப்படுத்த முடியவில்லை என்பதை வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆண் மகனுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய தோல்வியாக கருதுறான். இப்போ நிறைய பேர் இது வெளியில் சொல்லலைன்னாலும் சரிங்க, அவரவர் மனதுக்கு அவரவருக்கு தெரியும். இப்போ அந்த இடத்துல வந்து தன்னால் வந்து சிறப்பாக செயல்பட முடியவில்லை என்றால் அடுத்த கணம் வந்து வந்து பார்த்திங்கன்னா மனம் தாழ்வு மனப்பான்மைக்குள் தள்ளப்பட்டு விடும். அப்போது இதை வந்து விந்து வெளியேற்றம், விரைவான விந்து வெளியேற்றம் இருக்குது இல்லையா, அப்போ இதற்கான தீர்வு அதுவும் இயற்கையான வழிகளில் காண்பது என்பதே மிக மிக சிறப்பானதுங்க. பாருங்கள், சில மித்தெல்லாம் இருக்குதுங்க. என்னென்னு கேட்டிங்கன்னா, ட்ரக்ஸ் யூஸ் பண்ணுறது. ட்ரக்ஸ்னால் மது அருந்தி கொள்வது, இல்லை அந்த இடத்துல வந்து ஏதாவது ஸ்ப்ரே மாதிரி ஏதாவது வச்சு பயன்படுத்திக்கிறது, போதை வஸ்துக்களை பயன்படுத்திக்கிறது, கஞ்சா அப்படின்னு கொக்கைன் இது மாதிரிலாம் இருக்கு இல்லையா, இது மாதிரி ஏதாவது பயன்படுத்தி கொண்டோம் என்றால் நாம் நீண்ட நேரம் வந்து பார்த்திங்கன்னா விந்து வெளியேறாமல் வந்து தாம்பத்தியம் மேற்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் நினச்சிட்டு இருக்கிறாங்க. நிறைய பேர் தவறாக செய்து கொண்டிருக்கிறார்கள். இது வேறொரு பக்க வழியில் கொண்டே விட்டுருங்க, புரிஞ்சுங்களா? இதற்காக நீங்கள் என்ன செய்து கொண்டாலும் சரியே. பாருங்கள், கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா வயாகரா அப்படின்னு ஒன்றா கொண்டு ஒன்று பயன்படுத்த ஆரம்பித்தாங்க. அது வந்து இருதயம் சார்ந்த பல்வேறு பிரச்சனை கொண்டே விடுது அப்படின்னு சொல்லிட்டு அதை ஸ்டாப் பண்ணாங்க. அப்போ இயற்கையான வழிமுறைகளில் என்ன செய்யலாம் அப்படிங்கிறதான் இப்போ எல்லாருமே திரும்ப ஆரம்பிச்சிருக்கிறாங்க. எப்போதுமே இயற்கை வழிமுறை என்பது தான் சிறப்பானது. இதற்காக நீங்கள் ஆர்டிஃபிஷியலாக நீங்கள் எதை செய்தீங்க அப்படின்னாலும் தவறானது தான். இது வந்து கண்டிப்பாக பலன் தராது, நரம்பு தளர்வில் தான் கொண்டே விடும். அதீதமான போதை பழக்க வழக்கங்கள் எல்லாமே கடைசியில் அது எங்கே கொண்டே விடுதுன்னு நம்மளுக்கு கண் கூட பார்த்துட்ருக்குறோம். அதனால் தாம்பத்தியத்துக்கு, அதாவது விந்துவே லேட்டாக வெளிவிடுவதற்கு இதெல்லாம் பயன்படுமான்னு கேட்டிங்கன்னா இதெல்லாம் வெறும் மித், ஒன்லி மித்து மட்டும்தான். இதற்கும் அதற்கும் சம்பந்தமே இல்லை, சரிங்களா? இப்போ நீங்கள் கேள்விகளோடு கேட்டிருந்தீங்க, கைப்பழக்கம் வைத்திருக்கக்கூடியவர்கள் பார்த்தீங்கன்னா அந்த சமயங்களில் விரைவாக விந்து வெளியேறுவதற்கு மட்டுமே முக்கியத்துவம் கொடுத்துருப்பாங்க. அதனால் வேக வேகமாக செய்திருப்பாங்க. அந்த சுகம் கிடைப்பதற்காக அதை நடத்தியிருப்பாங்க. திருமணத்துக்கு அப்புறம் வந்து பாருங்கள், தன்னுடைய வாழ்க்கை துணையோடு அதே போல் வந்து ஈடுபட்டிருப்பாங்க. ஆனால் இது வந்து நேரம் கழித்து மிக மெதுவாக நடக்கணும்னு ஆசைப்படுறாங்க. ஆனால் இந்த உடம்பு வந்து எப்படி பதிவில் வச்சுருக்குதோ அதுக்கு தகுந்தாற் போல் நடக்கும். அதே வேகம் அதே மாதிரி நீங்கள் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் அந்த சமயத்தில் ஸ்பீடாக வந்துடுது. இது வந்து மனோரீதியான ஒரு குறைபாடும் கூட. உண்மையாலுமே நிறைய பேர் வந்து தாம்பத்தியில் ஈடுபடும் போது என்ன நினைக்கிறாங்கன்னா, ஐயோ நம்ம ஆரம்பிக்கும் போதே வந்துருமே வெளியில் அப்படின்னு நினச்சிட்டே ஆரம்பிக்கிறாங்க. உண்மையாலுமே நம்ம எண்ணம் போல் வாழ்க்கை தானே, எண்ணம் எப்படியோ அது அப்படியே கண்டிப்பாக நடந்துருங்க. பாருங்கள், திருமணத்துக்கு முன்பாக நிறைய பேர்த்துக்கு அந்த கைப்பழக்கம் என்பது வழக்கமானது. அது ஒரு என்ன சொல்கிறேன், அந்த பருவ வயதில் நடந்து இருக்கக்கூடிய ஒரு விஷயம். அதை கொண்டு வந்து இங்கே மேட்ச் பண்ணக்கூடாதுங்க முதல்ல. அதையவே நினச்சிட்டு இன்னொன்று அது ஒரு பெரிய குறைபாடு, நல்லா புரிஞ்சுங்க. எதெல்லாம் அளவுக்கு அதிகமாக நீங்கள் செய்துட்டு இருந்தீங்களோ அது வந்து பிற்பாடு வாழ்க்கையிலையும் உங்களுடைய இல்லற வாழ்க்கையிலையும் அது பாதிப்பு ஏற்படுத்தத்தான் செய்யும். அதெல்லாம் மறுக்கவே முடியாது. ஆனால் அந்த எண்ணத்தையும் நீங்கள் தொடர்ந்து இங்கேயே எடுத்துகிட்டு வர்றீங்க இல்லையா, அந்த டைம் என்ன டைம் பீஸில் அலாரமில் வந்து இது பண்ணி வச்சுக்கிற மாதிரி தான். அந்த நேரமான எப்படி அலாரம் அடிச்சிருதோ நீங்கள் அதே எண்ணத்தோடு நீங்கள் இங்கே ஈடுபட்டீங்கன்னா கண்டிப்பாக அதுதான் நடக்கும். சரிங்களா? அதில் மாற்று கருத்தே கிடையாது. நம்ம என்ன சொல்கிறோன்னா, அந்த எண்ணத்தையெல்லாம் விட்டுருங்க. அது திருமணத்துக்கு முன்பு, கிமு கிபி மாதிரி அது திருமணத்திற்கு முன்பு. இப்போ திருமணத்துக்கு பின்பு என்பது நீங்கள் வேறு மாதிரியான ஆள் இல்லையா? அப்போ மனதில் அந்த எண்ணத்தை கொண்டு வராதிங்க. இது நீண்ட நேரமாக இது பண்ணுன்னா முழுக்க முழுக்க உங்கள் மனைவியோடு காதலில் இருக்கணும் முதல்ல. அந்த என்ன காதல்னு என்னங்க, இது எவ்வளவு நேரம் தெரியாது, என்ன இடத்துல இருக்குது உங்களை மறந்து பாருங்கள். நீங்களும் உங்கள் துணையும் மட்டும்தான் அந்த இடத்துல இருக்கிறீங்கன்னா எல்லா சூழலும் புறச்சூழலாம் மறந்து போயிடும் இல்லையா? புறச்சூழல் எல்லாமே மறந்து போயினா இப்போ விந்து வெளியேறின்னு கட்டு மட்டும் ஏன் கொண்டு வரீங்க? அது வரும்போது வரட்டுங்கிற அளவுக்கு நீங்கள் அதை கவனத்தில் இல்லாமல் முழுக்க ரொமான்ஸில் மட்டும் இருந்துட்டுருங்க. அந்த சமயத்துக்கு அது மட்டும்தான் முக்கியமானது. ஏன்னா மைண்ட் செட்டு தான் முதல்ல முக்கியம். நீங்கள் என்ன மாதிரி மென்டாலிட்டியில் அதை ஈடுபடுறீங்களோ அதை பொறுத்து அது தாமதப்படும். நீங்கள் அது வேகமாக வந்துடும் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வேகமாக வரும். அதனால் இந்த இடத்துல அதையே கொண்டு வராதிங்க. இன்னொரு விஷயங்க, சில பேர் பாருங்க, அனஸ்தட்டிக் ஸ்ப்ரே அப்படின்னு ஒரு பேருங்க. அனஸ்தட்டிக் ஸ்ப்ரே அப்படின்னா மரமரப்பு உணர்வை உண்டாக்கக்கூடிய ஒரு ஸ்ப்ரேங்க. அதை கூட இப்போ சமீபமாக பயன்படுத்துகிறாங்க. இந்த இடத்துல ஏன் குறிப்பிடனா, அந்த இடத்துல பாருங்கள், ஆண்குறியினுடைய மொட்டு பகுதியில் ஸ்ப்ரே பண்ணும்போது ஒரு உணர்வற்ற தன்மை ஆயிரும். இப்போ மரத்து போயிடுச்சுன்னு வச்சுங்களேன், உணர்வற்ற தன்மையில் வந்து உடனே வந்து வெளியில் வர முடியாது இல்லையா? அப்படின்னு நினச்சி ஈடுபடுறாங்க. ஆனால் பாருங்க, ஆணுக்கோ இல்லை இதை பயன்படுத்தும் போது வந்து பார்த்திங்கன்னா பெண்ணுடைய தாம்பத்தியத்தில் வந்து பார்த்திங்கன்னா அவர்களுக்கும் திருப்தி இருக்காது. ஏங்க, உணர்வு இருந்தால் தாங்க அந்த இடத்துல அது என்ன உணர்வை கொடுக்குது? ஒரு பாலியல் இன்பத்தை அனுபவிக்கிறதுக்கு உணர்வு இருக்கணும் இல்லையா? உணர்வே இல்லாமல் ஒரு மரக்கட்டை மாதிரி பண்ணி வச்சு போட்டு அதில் என்ன இன்பத்தை அனுபவிக்க முடியும்? முடியாது இல்லையா? அப்போது அந்த ஸ்ப்ரே என்பது தற்காலிகமானது, அது ஒன்றும் நன்மை செய்யறது இல்லை. நாம் நினச்சிக்கிறோம் வந்து வெளியேறுவதற்கும் அதற்கும் கூட உண்மையிலேயே சம்மந்தம் இல்லைங்க. சரிங்களா? இதை தாமதப்படுத்த முடியும் ஆச்சுங்களா? அப்போ அந்த ஸ்ப்ரே பயன்படுத்தாமல் இயற்கையாகவே நாம் அது எப்படி வந்து நாம் அதில் நேரத்தை நீட்டிக்க முடியும்னா பாருங்கள், உணவு முறைகளில் நான் சொல்கிறேங்க, சப்ஜா விதைன்னு ஒன்று இருக்குதுங்க, பூனைக்காளி விதை, பாதாம் பருப்பு, இதையெல்லாம் வந்து பாருங்கள் பாலோடு சேர்த்து நீங்கள் இரவு இந்த தாம்பத்தியத்துக்கு முன்பாக பாலோடு சேர்த்து இதை நீங்கள் சாப்பிட்டு போனீங்கன்னா பாருங்கள், அன்றைக்கெல்லாம் முதலிரவில் பாலும் பழம் இதெல்லாம் வைத்திருந்தார்கள். காரணம் கூட இதுதான். முதலிரவுடைய இன்பத்தை நீட்டிக்க வேண்டுமென்றால் பாலும் பழம் அந்த இடத்துல அவசியம் அப்படின்னு. இன்றைக்கி நாம் அதையெல்லாம் எதுவுமே பயன்படுத்துறதில்லை. முன்னோர்கள் எல்லாவற்றிலும் மிக சிறப்பாக திட்டமிட்டு இதெல்லாம் செய்யுங்க, இதெல்லாம் செஞ்சால் போதும்னு கொடுத்துட்டு போயிருந்தாங்க. பரவாயில்ல, இன்றைக்கு நாம் அதையெல்லாம் பயன்படுத்த ஆரம்பித்தோம் அப்படின்னா பாருங்கள், விந்து வெளியேற்றம் அல்லது விந்து முந்துதல் என்பது இருக்காது. சரிங்களா? முதல்ல அந்த எண்ணத்திலிருந்து வெளியில் வந்துருங்க. அதே மாதிரி விந்துவை வந்து பார்த்தீங்கன்னா தாமதப்படுத்துவதற்கு அது கெட்டிப்படுத்தல் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நான் சொன்ன பூனைக்கால் விதை, அரசாணி விதை, பாதாம், இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அந்த விந்துவை நிலைப்படுத்தும், உடனே வெளியேறுவதற்கு அனுமதிக்காது, உங்கள் உடம்பை வந்து வலுப்படுத்தக்கூடியது. நீங்கள் இதையெல்லாம் சாப்பிட்டு வந்தீங்கன்னா போதும், எப்போ தாம்பத்தியம் ஈடுபடுவதற்கு முன்பாக. சரிங்களா? இதெல்லாமே மாதுளை, முருங்கை மரத்தினுடைய பிசின் இதெல்லாமே கூட பாலில் கலந்து சாப்பிடலாம். மாதுளை பழத்தை நீங்கள் தனியாக சாப்பிடலாம். இதையெல்லாம் வழக்கத்தில் கொண்டுட்டு வாங்க. இதை செய்து பாருங்கள். இதை கடைபிடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னாலே விந்து முந்துதல் என்பது இல்லவே இல்லைங்க. சரிங்களா? ஓகே, இது மாதிரி ஒவ்வொரு ஆண்மகனுக்கும் பார்த்தீங்கன்னா தாம்பத்தியத்தில் பல்வேறு பிரச்சனைகள் இருக்குங்க. பாருங்கள், இது எல்லாம் வந்து 2 நாள் ஆன்லைன் பயிற்சி வகுப்புல நம்ம விழாவாரியாக விளக்கமாக கற்றுக் கொடுக்கிறோம். தந்திரா தாம்பத்திய யோகம் அப்படின்னு ஒரு ஆன்லைன் பயிற்சி வகுப்பு, 2 நாள் பயிற்சி வகுப்புங்க. இந்த பயிற்சி வகுப்பில் என்னெல்லாம் இருக்குன்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஆண் ஒரு பெண் எப்படி இவர்களுக்குள்ள தாம்பத்தியம் நிகழும்போது வந்து இன்பமாக திருப்திகரமாக நிகழ்த்தி கொள்ள முடியும், அதற்கு ஒரு ஆண் தன்னை எப்படி தயார்படுத்தி கொள்ள வேண்டும். ஏங்க இதெல்லாமா இன்றைக்கெல்லாம் சொல்லிக் கொடுக்க வேண்டியது இருக்குது? ஆமாங்க, உண்மையாலும் சொல்லிக் கொடுக்க வேண்டியது இருக்குது. ஏன்னா இன்றைக்கி பாருங்கள், நிறைய பேர்த்துக்கு இந்த விஷயம் தெரியலையா? பாருங்கள், உடனே வந்து முந்துதல் வந்துருச்சு, உடனே வந்து தாம்பத்தியத்தில் என்னால் திருப்தி அடைய முடியல, என்னுடைய வாழ்க்கை துணையும் திருப்தி அடைய முடியல, ஒரு தாழ்வு மனப்பான்மைக்கு தள்ளப்படுறேன், இதெல்லாம் இருக்கு இல்லையா? பல்வேறு விஷயங்கள் பல்வேறு மருத்துவங்களை தேடி போனாலும் தீர்வு கிடைக்காத நிலைமையில் தான் இருக்காங்க. அதனால தான் சொல்கிறேன், இதுக்கான ஒரு பயிற்சி வகுப்பு அவசியம் தேவைப்படுகிறது. என்ன செய்கிறோம் அப்போ? தாம்பத்தியம்னா என்ன? தந்திராவளி தாம்பத்தியம்னா என்ன? இதில் ஒரு பெண் என்பவள் யார்? பெண் என்பவளை நாம் எப்படி நடத்த வேண்டும்? கணவனுக்கும் மனைவிக்கும் தாம்பத்தியில் ஏன் பல்வேறு பிரச்சனைகள் ஏற்படுது? பாருங்கள், ஒன்று இல்லறத்தில் நாட்டம் இல்லாமல் போகுது, இல்லை விவாகரத்தில் கொண்டே விடுது சண்டை சச்சரவுகளில். அப்போ இதுக்கெல்லாம் என்ன காரணம்? அப்போ ஒரு ஆண் என்பவன் என்னெல்லாம் தெரிந்து வைத்திருக்க வேண்டும்? பெண்ணுடைய உடலில் எங்கெல்லாம் இன்பம் நிகழக்கூடிய இடங்கள், அவர்களுக்கு என்ன மாதிரியான தயார்படுத்தல், முன் தயார்படுத்தல் நம்ம எல்லாம் என்னெல்லாம் செய்ய வேண்டியது இருக்குது. அப்போ ஆணும் பெண்ணும் இருவருமே தாம்பத்தியத்தில் முழுமையான இன்பம் பாருங்க. இன்றைக்கி குழந்தை பேரும் கூட பெரிய குதிரை கொம்புன்னு சொல்கிற மாதிரி கருத்தரித்தல் மையங்களை எல்லாம் தேடி போகிற மாதிரி ஆயிடுச்சு. இயற்கையாகவே வந்து குழந்தை பேர் என்பது எல்லாத்துக்கும் கிட்டக்கூடியது. ஆணுக்கோ பெண்ணுக்கோ அது பெரிய விஷயம் இல்லை. இயற்கையான வழிகளை அதை சரி செய்துக்க முடியும். அதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? இதற்கான சிறப்பான உணவு முறைகள் என்ன? பாருங்கள், ஆண்குறியுடைய அளவு எனக்கு ரொம்ப சிறுசாக இருக்குங்க, சுருங்கி போய் இருக்கிறது. இதை நான் என்ன செய்வது? ஏன்னா இதனால தான் என்னுடைய வந்து தாம்பத்தியம் திருப்தியாக இல்லையோ நான் நினைக்கிறேன் அப்படின்னு நிறைய பேர் இருப்பாங்க இல்லையா? இது மாதிரி பல்வேறு சந்தேகங்களுக்கு தீர்வு தரக்கூடிய ஒரு சிறப்பான வகுப்பாக இந்த தந்திரா தாம்பத்திய யோகம் பயிலரங்கு 2 நாள் பயிலரங்கு இருக்க போகுதுங்க.
இந்த 2 நாள் பயிற்சி வகுப்பு எப்போன்னு கேட்டிங்கன்னா வரக்கூடிய ஜூன் மாதம் 29, 30 சனி ஞாயிற்றுக்கிழமையில் காலையில் 9:30 மாலை 5 மணி வரைக்குங்க ஆண்களுக்கான இந்த பயிற்சி வகுப்பு. அதாவது 18 வயதுக்கு நிரம்பிய 18 வயதுக்கு மேலான இருக்கக்கூடிய ஆண்கள் அனைவருமே அந்த பயிற்சி வகுப்பில் கலந்து கொள்ளலாம். இந்த பயிற்சியில் பங்கேற்று கலந்து கொள்ள கீழ்காணும் தொலைபேசி எண்ணில் உங்கள் பெயரை அழைத்து பதிவு செய்து கொள்ளுங்கள். பயிற்சி வகுப்பில் பங்கேற்க உங்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறோம். நன்றி, வணக்கம்.